வணக்கம்.
வணக்கம் முருகன்.
வணக்கம். உலக வாழ் தமிழ் மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கம்.
வணக்கங்கள். உலகத்தில் வாழ்கிற உலக வாழ் தமிழ் மக்கள் இலங்கையில் இருக்கிறார்கள்.
இல்லை எங்களோட வடகிழக்கில் இருக்கிற எங்களுடைய தமிழ் மக்கள் எப்படி இன்றைய நிலைமை உங்கள்ட்ட எப்படி இருக்கு?
ம். ம். ம்.
மோசமாக போனது தான். இன்றைக்கு மழை பெய்ய இல்லை இல்லையே, இன்றைக்கு கொஞ்சம் ராவையிலேருந்து மழை பெய்ய இல்லை. அப்போ அதால் கொஞ்சம் வெளிப்புகள் கொஞ்சம் தென்படுது. ஆனால் சுற்றுறது சுற்றி கொண்டு தான் இருக்கு.
சூறாவளி தாழமுக்கம்.
சிற்றுவோட மலைக்கு மேலே ஒன்று சுத்துவது ரெண்டு சரியோ.
ஆ. <laughs>
இதையும் சுழண்டு சுழண்டு எல்லாம் போட்டு பாக்கினோம். அது கண்டுபிடி இதுவரைக்கும் இது சூறாவளியா மாறுமோ, தாழமுக்கமாக தான் மழை தான் வருமோ, மழை வரலாம் சில வளம் மாறலாம் என்று நிற்கணும். எங்களோட விஞ்ஞானம் எங்க போகுது பார்த்தியோ? இதுல இந்த விஷயத்துல நான் பார்த்துருக்கிறேன் எல்லாம் கணிச்சவ இந்த முறை வந்ததுல கணிக்கவும் முடியல,
ம். Windy யும் பிள்ளையா பிள்ளையா தான் காட்டுது. அந்த நீங்கள் பார்ப்பீங்கள், வெதர் பார்ப்பீங்கள், அந்த வெப்சைட்டும் சரியா சொல்லுது இல்லையா?
எல்லாம் புள்ளையா தான் காட்டும். ஓ ஓ அது ம் எங்க ஏழு மண்டா புடிங்களா பாப்பா வண்டி போட்டு நிக்குது. அது அது இல்லை, போக மாட்டேன் நிற்கவும் மாட்டேன்.
ம். ம்.
ஒட்டு கிலோமீட்டர் வேகத்துலேயும் வந்துதான் இருக்கா சுத்துதான்.
ம். ரெண்டு கிலோமீட்டர் பக்கத்துலேயும் சுத்துதான்.
ஓ இவங்களை ஏதாவது ஓப்பன் விசாவை கொடுத்தாதான் அனுப்புவோன்னு பார்க்குறாங்க. ஃப்ரீ டிக்கெட் என்றாலும் பரவாயில்ல தாரம் போண்டா.
அது போகுது இல்லை.
அது சுற்றி நிற்கிது. மழை பெய்ய போதோ காத்தடிக்க போதோண்டு மக்களுக்கு ஒன்றும் தெரியல.
அமுக் ம். ஒன்றும் தெரியுது.
இப்போ மக்கள் இதோட விட்டுட்டாங்க. இந்த டியூட்டி போல பார்த்து இவங்கள தலையங்கத்தை நேற்றுன்னு சொன்ன அந்த தலையங்கத்தை பார்த்து ஜனம் பயப்படுது.
என்ன செய்யணும்? ம்.
எச்சரிக்கை, சிவப்பு எச்சரிக்கை, மூழ்கிட்டு இலங்கை, இலங்கை வெள்ளத்தில் மூழ்கியது.
ம்.
எங்கடா இலங்கை மூழ்கி அப்படியெல்லாம் போட வேணான்னு நேற்று சொன்னாங்க. தயவு செய்து இந்த இந்த டியூட்டி பேர் நாங்களும் அது சொல்கிறோம் தான்.
ம்.
ஆனால் அந்த தலையங்கங்களை கொஞ்சம் மக்கள் பாவங்கள் எல்லாத்துக்கும் போடலாம், இதுகளுக்கெல்லாம் போடக்கூடாது.
ஹார்ட் அட்டாக் வந்துடும்.
ஹார்ட் அட்டாக்கும் வந்துடும் மக்களுக்கு பாவம்.
ம்.
அது இப்படியெல்லாம் பார்த்து பயந்து அந்த பயந்தக்கு தக்க ஒன்று நடக்கலைன்றோன்னு பேர் நம்பாது. முதல் சரியான கணிப்பாக இருக்கணும்.
நம்ப மாட்டான். ஓ! ஓ! ம்.
என்ன போடுறத விட கொஞ்சம் கணிப்பாக சரியாக போடணும்.
ம்.
ஏன்னா இது அபாயமான வேலிகள், மக்கள் அவதானமாக இருக்க வேண்டிய வேலி என்ன இல்லையே.
வேலை வேலை. ஓ! ம். ம்.
கவனமாக போங்கன்னு சொல்லி போட்டு இந்த மனம் மூழ்கிட்டுன்னு சொன்னால் எல்லாம் கரைச்சலாக போகும். கொஞ்சம் யோசித்து நிதானமாக சொல்கிறத இப்படி சரியா அரை வேற கேட்டு சொல்லணும்.
ம். ம். அக் ஒரு அளவா
என்னடா சொன்னால் உண்டே பாருங்க, நேற்று சொன்ன நான் நினைக்கிறேன் தொண்ணூற்றி ஒன்பது வீதம் நடக்கையில் உலாங்கிடக்கு சொன்னோம்.
சொன்ன அந்த வெதர் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்து சரியா வந்து நடக்கல.
ஓ சரியாமே இல்லை.
ம்.
இன்றைக்கெல்லாம் மழை பெய்யும் என்றது.
ம்.
முள்ளத்தீர மழை கொட்ட போகுது, திருவண்ணாமலை கொட்ட போனாங்க, அங்கே அடிச்சு விட்டா நாங்கள் நல்லா இருக்கிறோம், ஒன்றும் இல்லை, மழை சும்மா சூ ஊறுது, காற்று சும்மா அடிக்குது. ஆனால் இன்றைக்கு ஒரு குளிர் காற்று அடிக்குது.
ஓ! ஓ! ஓ!
இல்லையோ?
ஆனால் இப்படி ஒரு குளிர் காத்தும் சின்ன ம தூறலும் இருக்கும்னு சொன்னா வெள்ளம் போடுமென்னுவாங்க.
வெள்ளம் போடுமன்றாங்கள்.
ம்.
தாழமுக்கம் அப்படித்தான் நடக்குது.
அப்படியான் இருக்கோ? அது ம்.
தாழமுக்கம்ன்றது இந்த எங்கள்கிட்ட நீர்த்துளின்ற இதுதான் என்ன அப்படி
அது அந்த தாழமுக்கம்னு என்ன சொல்றது? இந்த என்னன்னு சொல்றது? அதாவது காத்து, மழை எல்லாம் சேர்ந்து ஆ
ம் எல்லாம் சேர்ந்து அந்த முகில் கூட்டம் பாரம் அந்த நீர் துளிகளை எல்லாம் கொண்டு என்ன செய்கிறன்னு தெரியாம இங்கே கொண்டே ஊத்துறோன்னு தெரியாம தெரியும்.
சுமந்து கொண்டு திரியுது தெரியாம. ம்.
குளிர் காத்து பட்டோன்னு புஷ்கண்டு விட்டுடும். அப்போ அது பாவம், அதுவும் அதுவும் சும்மா தாங்கி தானே, சுமையை சுமக்க வேண்டாம சுத்தி ஒன்னைக்கு நீங்கள் எங்கடா போ போண்டா.
ம்.
ஆனால் அந்த படத்துல பார்த்தேன்னைக்கு அப்படியே போக்கஸ் போட்டு காட்டுறாங்க, இந்தியா பக்கம் திரும்புது.
ம். ம். ம்.
இந்தியாக்காரன் நேற்று சொன்னவே நாங்கள் தப்பிட்டோம்.
ஆ.
இன்றைக்கு அந்த பக்கம் திரும்பி காட்டுது.
<laughs> மாறி அங்க.
எனக்குண்டா உதுவல் நம்பலாம் கிடக்கு. இந்த முறை எனக்கு இந்த தரவுகள் ஒன்றும் நம்ப முடியாம இருக்குது.
ம். என்ன நடக்கும்னு தெரியாது.
அது அப்படி போகுது. ஆனால் சரியான வெள்ளம் போட்டுக்கிட்டு இருக்குது.
ஆனா ஆக்கள் வந்து எல்லாருமே மக்கள் பாதுகாப்பா இருங்க என்ன?
பாதுகாப்பா இருங்க. உதுவலையெல்லாம் எந்த நேரம் இன்னும் பெருமண்டு தான் ஜோதிச்சு கொண்டு இருக்கணும். நாங்களெல்லாம் விட்டு போட்டு தான் இருக்கக்கூடாது. அது என்னடா அதை சுற்றி கொண்டு தான் நிற்கி எங்கே திரும்புது வருதுன்றும் தெரியுதும் இல்லை.
ம்.
அப்போ இது எல்லாம் ஒரு சக்தி தான். ஏதோ ஒரு சக்தி ஒன்று தான் இயங்கி கொண்டிருக்கு.
இயற்கைக்கு ஒரு சக்தி இருக்குது.
இயற்கை ஒரு சக்தி இருக்குது.
ம்.
இயற்கைக்கு நாங்கள் சவால் விடலாது, வீரம் கூறலாது.
விடையிலாது. ம், ம்.
அதனால கவனமாக இருக்கணும்.
ம்.
எல்லா குளமும் திறந்து விட்டாச்சு. விக்டோரியா கொழும்பு குளத்தில் அந்த அதில் இருந்து அப்படியே முத்தியங்கட்டு குளம் பதினாலு கதவு திறந்துட்டாங்களா.
ம். ஆ, ஆ, ஆ. ஆனை இரணைமடு.
முத்தியங்கட்டு இல்லை, இரணமடு குளம் பதினாலு கதவு, முத்தியங்கட்டு குளம் கதவு திறந்தாச்சு, தண்ணி உடுப்பு குளம் திறந்தாச்சு. வவுனியால பல குளங்கள் திறந்துடக்கு வான் கதவு குளத்தான் திறந்துருக்கிறாங்களே. என்றால் குளத்துல நிற்கிற தண்ணி வெளியில நாங்கள் போகாடுற வேகத்தை விட குளத்துக்கு வார வேகம் கூடுவா இருக்கான்.
ஆ மழை பெ மழை மழை கூட.
மேல் கட மழை ஓ குளங்களுக்குடா மேலே பெய்கிற மழை மட்டும் பாறையில் தானே, காட்டுல இருந்து பெய்கிற மழை தான் வந்து தேங்குறது.
வேற இடத்துல. ம்.
அப்போ அந்த வேகம் கூடணுன்னே பேருந்து நிட்டப்பி போட்டு திறந்து விட மக்கள் குடியிருப்பு எல்லாத்தையும் துளைச்சி போடும்.
கிளச்சு போட்டுரும்.
அப்போ அதுக்காக இப்போவே வாங்கிறத போல திறந்து விட்டு சின்ன சின்ன குளங்கள் எல்லாமே திறந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் முண்டைக்கு ஒட்டி குளங்கள் எல்லாம் அங்கால கொஞ்சம் மூடி இருக்கணும்.
ம். திறந்து விடுவாங்க.
சின்ன குளங்கள், பெரிய குளங்கள் எல்லாம் திறந்தான் விட்டுடுது.
ம், ம். ஆ, ஆ.
அப்படியே ஓடிக்கொண்டிருக்குது. அப்போ எல்லா குளங்களும் இதே நிலைமையெல்லாம் இருக்குது.
ம். இருக்குது. மற்றது ஆக்கள் அந்த முதலைகள் அதுகளிலிருந்தும் பாதுகாப்பா இருங்க என்ன?
காத்தும் அடிக்குது. முதலைகள் எல்லாம் சும்மா வலிக்கிடுது. ஊருக்க சின்ன சின்ன குளத்துக்கு தண்ணி வலிக்கிட்டோன்னே தண்ணி கால வலிக்கிட்டு இப்படியே வருது. கவனமாக இருக்கணும். கால்நடைகள் குழந்தை பிள்ளைகளை எல்லாம் கவனமாக வச்சுக்கொள்ளுங்க. வீடு வாசல்ல சாத்தி போட்டு பாதுகாப்பாக இருங்கோ.
மற்றது நீங்களும் பாதுகாப்பா இருக்கிற மாரி உங்கண்ட இப்ப நாய்க்கு நாய்கள், இப்போ பூனைகள் வளர்ப்பீங்கள்.
ஓ
அதுகளை பாருங்க செல்ல பிராணிகள.
ஓ கவனம், மாடு ஆடுகளை கவனமாக பார்க்கணும்.
மற்ற மாடு, ஆடு கவனமா பாதுகாத்துக் கொள்ளுங்க.
மற்றது தண்ணி நிற்கண்டு இறங்கி போகலாம்னு போகக்கூடாது. தண்ணி முன்னுக்கு நீங்கள் எப்படி கிடங்கு கிடக்குன்னு தண்ணி ஒரே மட்டமாக தான் இருக்கும்.
ம், ம்.
பொத்துன்னு கீழே விழுந்து போடுவீர்கள் ஆழம். அப்போ குழந்தை பிள்ளைகள் எல்லாம் அந்த விளையாடுறதுக்கெல்லாம் விட்டுறாங்க. பிராக்கு பார்க்க போகாதீங்க. இந்த முதுபாத்தி பார்க்க போய் தான் பிரச்சனையிலே வாரும்.
வாரது.
போராட்ட காலத்திலேருந்து முதுவான் நடக்கிறது.
சுபதி பார்க்க போகக்கூடாது.
புதினம் பார்க்க போய் தான் வில்லங்கத்துக்கு போய் மாட்டப்படுறது இல்லையே.
ம்.
ஆகையினால கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
கவனமா இருங்க.
கடல் கொந்தளிப்பாக இருக்காம இஞ்சால வல்லடி துற கடல், பருத்தித்துறை கடல் எல்லாம் பயங்கர கொந்தளிப்பு.
ம், ம். ஓ! அதேதான். கொந்தளிப்பா இருக்கு.
ராவு இரவு ஏழு மணிலேருந்து கொந்தளிக்க துவங்கிட்டு தான்.
நான் அந்த வீடியோஸ் வேணும்னா போட்டு காட்டுறேன் பாருங்க.
ஓ ஓ அதில் ஆக்கள் எல்லாம் சொன்னாங்க அஞ்சடி ஆறு அடி மீட்டருக்கு உயருதான் கடல்ண்டா.
ம். உயரம்.
எது வல்வெட்டித்துறை கடல் உயருதென்றால் பருத்துற கடல் முல்லத்தி கடல் எப்படி இருக்கும்?
அல்ல.
இது கல்லு கடல். இது உயர்ந்து அங்கே அந்த இவங்க ட்ரோலர் மீனவர்கள் எல்லாம் அதுக்கு ஒரு பெரிய பிரச்சனை எல்லாம் அந்த மீனவர்கள் எல்லாம் அறுத்து கயிறெல்லாம் அறுத்து அட்டிப்பட்டு கணக்கு போட்டுகளெல்லாம் சேதம் வாங்கிது.
ஆ.
ஓ பெரிய கஷ்டப்பட்டு கயிறெல்லாம் அறுத்து அவங்க இட விடவா கடற்கரையிலே நின்று கஷ்டப்பட்டு இழுத்து சிலதுகளை கொண்டு வந்து ஒரு மாதிரி கரைக்கு கட்டுறாங்க.
ஆ வேணாம். ஆ.
ஆனால் க பெரிய ட்ரோலர் அங்கே கடலுக்கான கட்டுறது. அது எல்லாத்தையும் கடல் அடித்து உதைச்சி போட்டுது. என்ன செய்யறோன்னு ஜனம் புலம்பி கொண்டு இருந்துட்டு விடியத்தான் எங்களுடைய ஆளுக்கு அறிவிச்சிருக்கு.
ம், ம், ம். ஆ, ஆ, ஆ.
யாருக்கு? கடற்தொழில் அமைச்சுக்கு. ஓ ஓ சனம் என்ன நெடுக அறிவிக்கிறானே இப்படித்தானே கண்டிப்பாக அறிவிச்சு போட்டு சனம் பேசி கொண்டு தான் நின்று இருக்கும்.
ஐயாக்கு. ம்.
என்னடா ஒரு தினம் பேர் இல்லையங்க அப்படித்தானே கதைக்கிறது.
ம், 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 ம்.
இப்படி காய்ச்சி ஒன்று கேட்க ப ம பதினோரு பதினோரு மணி போல பார்த்தாலும் ஆள் போய் இறங்கிட்டு. ஆ கடற்தொழில் ஓமுடாப்பா அங்கே போய் நேர் இறங்கிட்டா சனங்களுக்கு பெரிய சந்தோஷமா.
சந்திரசேகரன் ஐயா. ஆ. ஆ. ஆ, ஆ.
ஐயா வந்துட்டேன், நீங்கள் இல்லோ அரசாங்கம், நீங்கள் தான் எங்களுக்கு அமைச்சர், இவ்வளோ காலம் இருந்து உங்களை ஒருத்தரும் பெரிய இல்லையா, நீங்கள் வந்துட்டீங்களோண்டு.
<laughs> ம்.
அதுக்குள்ள வேற நான் ஒரு ஊடகத்தை பார்த்தேன், தேத்தண்ணி கொடுக்குறாங்க கொண்டு வந்து டம்ளர்ல.
ஆ குடிக்கிறேன்.
அதை வாங்கி அடிச்சு அடிச்சு நிற்கிது மழை குளிருக்கு. இல்லை ஆறாவது இப்படியெல்லாம் இறங்கி செய்யல, ஏதோ இறங்கி செய்கிறாங்களா அமைச்சர் யாருக்கு தெரியும்?
அமைச்சர் அப்ப அவர்.
டிரைவரும் அமைச்சரும் போனால் யாருக்கும் தெரியுமே அமைச்சர்.
<laughs>
அங்கே கச்சேரி வழிய கூட்டம் நடக்குதான். ஓ ஆள் வந்து இறங்குது, சும்மா ஒரு டிஎஸ் வந்த மாதிரி சும்மா வந்தால் எங்களுக்கு தெரியுமே ஆக்கள் யாரு அமைச்சர் யாருன்னு.
இந்த அமைச்சர் யாராண்டு?
டிரைவர் வந்து இறங்கி விட்டுட்டு போகுது, ஆள் இறங்கி போகுது. அப்போ அப்படித்தான் அங்கே போனோம்.
முதல் அமைச்சருக்கு பின்னால போலீஸ், எத்தன வாகனம்.
ம் எத்தனை ஆட்கள் வருவாங்க, எத்தனை இராணுவம் வரும். இது அங்கே வல்லடத்துறையில் பார்த்தேன், அந்த ஊடகத்தில் பார்த்தேன், ஆள் ட்ரெயின் கொண்டு மூடி கட்டி வந்து மூடி கொண்டு போய் நின்று நடக்குது கடலை பார்த்துக்காது.
ம்.
தேத்தண்ணி குடிச்சு குடிச்சு டம்டர் டம்டரில் அந்த ஓ இதுதான் மாற்றம் என்று சொல்கிறோம்.
இதுக்கு பேர் தான் முருகன் மாற்றம். மாற்றம்னு சொல்றது இதுதானா?
வச்சு செய்கிறாங்க, சொன்னதை வச்சு செய்கிறாங்களப்ப.
ஓ! வச்சு செய்றாங்க.
ஆறு இவன் ரெண்டு தெரியல, சும்மா நாலு பேரோட வராங்க.
ம்.
என்ன ஆறு வர்றாங்களா? ஆறு தயவு செய்து மக்கள் இந்த நிறுவனங்கள் அலுவலகங்கள் எல்லாம் வார போகிற தெரியாத ஆட்கள் சரியோ.
<laughs> ம்.
முந்திதான் ஜனாதிபதி இருந்தால் படையெடுப்போட வரும். சிலோட ஜனாதிபதியை வந்துடுறாங்கனாலும் உங்களுக்கு தெரியா
தெரியாது.
இல்லை. தெரியாத ஆட்களுக்கு சும்மா ஒரு ஷர்ட்டோட வருது ஆள்.
ஓ! அதான்.
அப்போ யாருக்கு விளங்கும்?
வந்து என்ன நீ செய்றேன்னு கேட்டுவிட்டா, என்னத்த காட்ட போறீங்க?
ம் ஆ இன்றைக்கு உங்கள் கச்சேரிக்கு பாதுகாப்பு செயலாளர், பாதுகாப்பு அமைச்சர் செயலாளர் வந்துக்கிறான் பின்னரும் கூட்டத்துக்கு.
ஆ.
ரோட்டில் ஒரு சிலமம் ஒன்றும் இல்லை, ஆளும் கூட்டம் நடக்குதான்.
பாதுகாப்பு. பாதுகாப்பு செயலாளர்.
ஆ கூட்டம் நடக்க வெளியில் கொண்டு போய் அங்கே நாலஞ்சு இராணுவங்கள் நின்ற மாதிரி அந்த உள்ளுக்கு முந்தி வந்தால் என்ன நடக்கும்?
ஆ, ஆ.
அதுவும் பாதுகாப்பு அமைச்சு செய்கிறாங்க ரெண்டா எப்படி இருக்கும்? இது ஒன்றும் தெரியுதில்லை. இதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயங்கள். எப்பப்போ எங்கெங்கே வந்து இறங்குது ஆக்கலன்னு தெரியாது.
ம், ம். தெரியாது.
அப்போ இந்த சந்திரசேகர் அவர் அமைச்சருக்கு நாங்கள் நன்றியை சொல்லணும்னா மீனவற்ற பிரச்சனையை உடனடியாக போய் உடனே பார்த்து மக்களோட துன்பத்தை தீர்த்து மக்களுக்கு அது மக்களுக்கு இனி உடைஞ்சாலும் உடையாம தான் இருக்கும்.
அவருக்கு நன்றி என்ன? ம், ம். ம். ஓ!
ஏன்னா வந்துட்டாருல்லோ.
இப்ப இவங்கட ஹாஸ்பிட்டல்ல எங்கட இவங்க வைத்தியர்கள் வந்து இத தந்து இல்ல, இல்ல.
ஓ சோதர ஆ
டாக்டர்ஸ் வந்து இந்த மருந்த தந்துட்டு குடிங்க சுகமாகும்னு சொன்னோனே, நாங்க நம்பி குடிப்போம்.
குடிங்க சோமா குடிங்க. சில டாக்டர் மாதிரி பச்சை தண்ணியை கொடுத்துட்டு ஓ மா மா உருண்டையை கொடுத்தாலும் குடித்தா சுகம் வந்துடும்.
ஓ! சுகமாகும்னாங்க.
ஏன்னா நம்பிக்கை.
சுகமான்னு சொல்லி நம்பிக்கை. அதே மாரி தான் இப்ப ஐயாண்ட வேலை.
ஓ அந்த நம்பிக்கை ஐயாண்ட வேலை. அங்கே போனோடனே ஆக்கள் எல்லாம் வந்து ஓ தேத்தண்ணி வாங்கி குடிச்சு அது ஒரு பெரிய ஒரு இதுதானே போய் இறங்கி நின்று செய்கிறது இல்லையே.
ம். போகணும் என்ன? ம், ம். முன்ன முதல்ல எங்கட டக்ளஸ் ஐயாவும் செய்தவர்.
ஆகையினாலே ஓ ஓ மறக்கலாது சி அதெல்லாம் மறக்கலாது.
அவர மறக்க இயலாது நாங்கள் என்ன? என்ன சொல்றீங்க? அவரும்
இவர் இறங்கி போய் நின்று இண்டை செய்யறதுக்கு நன்றி சொல்கிறோம் தனியாக போய்.
ம். ஓ! ஓ! அதான்.
ஓ மக்களை வெள்ளப்பெருக்கு கூடிட்டுது.
ம்.
மன்னார் பாதை தடப்பட்டுட்டு திருக்கேஸ்வரம் ரோட்டு குரோஸ் பண்ணி ஓடுது. மன்னார் பஸ் நிப்பாட்டப்பட்டிருக்கு.
ஆ.
ஓ இப்போ ஓமந்தையும் குரோஸ் பண்ணி ஏதோ இன்றைக்கு ஏதோ ஒன்று ரெண்டு பஸ் போதான், அதுவும் பஸ் போகலாது.
ஆ.
ஓ எல்லாம் தடையாயிட்டு.
க்ளோஸ்.
ஓ க்ளோஸ். அங்கே இஞ்சால முல்லத்துக்கு போகிற அங்கால கேப்பாப்புல ரோட்டு மூடி பாயுது.
ஆ.
அங்காரையெல்லாம் தடைப்பட்டு சரியான வெள்ளப்பெருக்காக தான் இருக்குது. ஏதோ கடவுளை தான் நாங்கள் கடவுள் தான் காப்பாற்றணும். இனி உதவிட்டா இனி ஒரு வழியும் இல்லை.
ஆ. <laughs>
மற்றது நந்திக்கடல் அந்த வற்றாப்பளை அம்மன் எல்லாம் மூழ்கிட்டுன்னு சொன்னாங்க.
ஆ.
வற்றாப்பளை அம்மன் மூழ்க இல்லை. வற்றாப்பளை அம்மன் மூழ்கினா இந்த கோயில் மூழ்குற மாதிரி தான்.
ஆ, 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 ஆ.
அப்படி இல்லை, வற்றாப்பளை சுற்று கோயிலை சுற்றி தண்ணி தான் கோயிலுக்குள்ளேயும் போட்டுருது.
ஆ, ஆ.
ஒரு அடி ரெண்டு அடி தண்ணி போட்டுருது.
ம், ம்.
அது நந்திக்கடல் எல்லாம் இங்கே எங்கண்ட வட்டுவாகல் பாலம் தாண்டி கடல் மூத்துவாரம் இருக்கு. அது வெட்டி விட்டாச்சு. வெட்டி விட்டோன்னா இப்போ கடலுக்கு தண்ணி பாஞ்சால் இனி அங்கே வடிஞ்சு கொண்டு இருக்கும்.
ஆ, ஆ, ஆ. ஆ.
அப்படியே நந்திக்கடல் எல்லாம் அப்படியே வட்டுவாரெல்லாம் வந்து போகணும் தண்ணி.
ஆ, ஆ, ஆ.
ஓ அப்படியே கடலுக்கு போகணும். கடல் அமைதியாகினா தண்ணியும் இழுத்துறிஞ்சு போடும்.
ம்.
கடலும் அங்கே அது சுத்துது இல்லை நின்று இங்கே திருவண்ணாமலை அது என்ன சுத்து சுத்துடாப்பா ஆக்களை சுத்துதோ மனுஷனை மனுஷன் உங்கள்கிட்ட விஞ்ஞானங்களை சுத்தி காட்டணும்னு சுத்துதோண்டு சரியாக கிடக்கு இல்லையே.
வரதும் இல்ல, போவதும் இல்ல.
மற்றதும் இல்லை போவதும் இல்லை. அந்த இழுபட்ட ரப்பர் மாதிரி இழுத்து பிடிச்ச ரியோன் மாதிரி தான் கிடக்கு நினைக்கு. அது திருவண்ணாமலை நூறு கிலோமீட்டர் அங்கே நிற்கிதான்.
போகவுமே இல்ல. அது என்ன சரி, நீங்க என்ன ஆயுதத்த கொண்டு வந்து நிப்பாட்ட போறீங்க?
போவோம் இல்லாது நீ இப்போ ஒன்றும் செய்யல.
என்ன நீங்க கப்பல என்ன ஃப்ளைட் என்ன ஃப்ளைட்ட கொண்டு போக போறீங்க?
ஏ ஒரு விஞ்ஞானம் சரி வராது.
எல்லாம் பிச்சு எறிஞ்சு உடைச்சு கொண்டு போய் கொண்டே இருக்கும்.
ஆஹா ஒரு ஒரு விஞ்ஞானமும் சரி வராது. அது ரெண்டு ரெண்டு பேருந்து தண்ணியை இழுத்து இழுத்து இல்லை வச்சு ஊதி தள்ளி விட்டுதுண்டா யானை இழுத்து போட ஊதின மாதிரி இல்லை, அழிவே இல்லை எங்களுக்கு. என்ன கடவுளே கடவுளே இப்போ நான் போய் சேர்ந்துடணும்.
ம், ம், ம். ஒரு படைப்பு தானே நிறைவேண்ட.
ஓ கடவுளைத்தான் வேண்டணும், வேறு வழி இல்லை.
ம், ம்.
இல்லை இவ்வளோ காலமும் சூறாவளி வந்தாலும் ஏதோ வந்துதான் சுழண்டு போதாம் கிலோமீட்டர் வேகத்தில்.
வேற வழி இல்ல.
அது இவ்வளோ கிலோமீட்டர் வேகத்தில் போதும் அதான நல்ல.
வாரம் ரெண்டாவது பிரச்சனை.
இது சிலோவாக சிலோவாக தன்னை தயார்படுத்துவான். இன்னும் வச்சு வச்சு ஓ தயார்படுத்தி இன்னும் வில்லங்கத்தை கொடுத்துருமென்று பயப்படுறாங்க.
ஆ. வெள்ளம் என்ன சொன்னா, சூறாவளி.
ஓ
சூறாவளியில கவனமா இருங்க.
கவனம் மக்களே, விழிப்பாயிருங்கோ.
ம்.
அது சுற்றி உள்ள சுத்தல ஓ கடவுள் கடவுளை வேண்டிக் கொள்ளுங்கோ.
விளையாட்டு இல்ல. சுத்துற சுத்தல். கடவுள வேண்டுங்க.
அழிவுகள் எங்களுக்கு என்ன வந்து கொண்டிருக்கு, நாங்கள் கவனமாக இருக்கணும். அசண்டையாக விளையாட்டுத்தனமாக திரியாமல் வீடுகளில் இருக்க பாருங்க, பிள்ளைகளை கவனமாக பாருங்கோ.
பிள்ளைகள் ம். சுத்தி இருக்கிற மரங்கள் அதெல்லாம் இப்ப தண்ணி நிக்குமான்னு சொன்னால் சரிஞ்சு சரிஞ்சு சின்ன சின்ன ரோடெல்லாம் விழுது.
ஓ சுற்றி இருக்க சும்மா மரங்களெல்லாம் ஓ அடியோட பிறடுற விட அந்த கொப்போலும் ஏதோ நொந்த மாதிரி பொத்து பொத்துன்னு விழுகுது, முறிஞ்சு முறிஞ்சு.
விழுது. ஓ! விழுது விழுதோ அந்த முறிஞ்சு முறிஞ்சு விழுது. நான் அந்த கந்தரோடை போனேன்.
ஓ கவனமாக இருக்கணும்.
கந்தரோடை சுத்தி நிறைய நிறைய மரங்கள் நின்றது. சும்மா விழுந்து கிடக்கப்பா.
ஓ சும்மா விழுகுது, கவனமாக இருக்கணும் மக்கள்.
விழுந்து விழுந்து கிடக்கு மரங்கள்.
மக்கள் கவனமாக இருக்க சொல்லி நாங்கள் இதோட நாங்கள் கவன மக்களுக்கு கவனத்தையும் சொல்லி எங்களுடைய கடல் துறை அமைச்சருக்கு நன்றியையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்வோம்.
ம். அமைச்சருக்கு நன்றி சொல்லி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.